Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் சுவாரஸ்யமாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தகவல்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அது என்னங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆனி மாதம் இருக்குல்ல, அந்த மாதத்துடைய மிகவும் முக்கியமான 17ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு அதிரடியான செவ்வாய்க்கிழமை. ஒரே நாளில் இரு சிறப்புகள் வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை. நாளைய செவ்வாய்க்கிழமை அப்படி என்ன இரு சிறப்புகள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்று, முருகனுக்கு உகந்த சஷ்டி விரதமானது வருது. அதே போல் இன்னொன்று வந்து சிவபெருமானுக்குரிய ஆனி திருமஞ்சன அபிஷேக விழாவானது வருது. நாளை ஒரே நாளில் இரு சிறப்புகளானது வருது. இந்த இரு சிறப்புகளில் ஆனி திருமஞ்சனனா என்ன, ஆனி திருமஞ்சனத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறோம், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆனியில் நாளை நாள் இந்த உத்தரத்தோடு சேர்ந்து சஷ்டி விரதமும் வர்றதுனால அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வர பூட்டு பரிகாரம் ஒன்று பண்ணணும். அது என்ன பூட்டு பரிகாரம் பண்ணுங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பூட்டு பரிகாரம் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை செய்கிறதுனால நம்மளோட தலையெழுத்து உடனே மாறும். ஸோ என்ன பூட்டு பரிகாரம் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். நாளைய இந்த செவ்வாய்க்கிழமை இரு சிறப்புகள் வரக்கூடிய நாளை தவற விடாமல் இந்த பூட்டு பரிகாரம் பண்ணி உங்களோட லைஃப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கோங்க. வாங்க, அதிர்ஷ்டம் தேடி வர பரிகாரம் வந்து பார்க்கலாம். சில பேர் நாம் இந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருப்போம், எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு. இந்த வார்த்தையை சொல்கிறவங்க ஒரு முறை உங்கள் வீட்டில் இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணுங்க. ஒரு பூட்டால் இந்த லைஃப் வந்து உங்களுக்கு மாறும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இந்த வீடியோ பார்த்து ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் மாதிரி நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். முருகனுடைய அருளால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொன்ன உங்கள் வாயால் முருகனுடைய அருளால் அதிர்ஷ்டம் எனக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. முருகனுக்கு நிறைய சிறப்பான நாட்கள் இருந்தாலும் முருகனுக்கு ரொம்ப உகந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம். ஆக்சுவலி முருகனுக்கு உகந்த கிழமை செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை ஆணியுடைய உத்தர நட்சத்திரத்தில் சஷ்டி விரதம் வரும்போது அதை விட ஒரு சிறப்பான நாள் நமக்கு இருக்கவே முடியாது. இந்த சிறப்பான நாளில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் நம்மளுடைய தலைவிதியை நிச்சயம் மாற்றும். ஸோ நம்மளுடைய தலைவிதியை நிச்சயமாக மாற்றி அதிர்ஷ்டம் தேடி வருவதற்கு பூட்டு இருந்தாவே நமக்கு போதும்.
அதை வைத்து நாம் இந்த பரிகாரம் செய்தால் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அது எப்படி அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். எப்படி அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துன்பங்கள் இல்லாத மனிதர்கள் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யாராலேயும் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் துன்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்பமும் துன்பமும் கலந்த இந்த வாழ்க்கையில் சிலருக்கு மட்டும் ஏனோ இதற்கு நேர்மாறாக எப்போது பார்த்தாலும் துன்பம் பாடாய்படுத்தி எடுக்கும். இந்த நிலை மாற ஒரு சிறிய பரிசோதனை செய்வதற்கு பூட்டை வைத்து பரிகாரம் வந்து செய்யலாம். சக்தி வாய்ந்த துன்பம் தீர்க்கக்கூடிய இந்த பூட்டு பரிகாரம் எப்படி செய்வது என்பதை தான் இந்த ஆன்மீக சார்ந்த வீடியோ மூலிமா சொல்ல போகிறேன். எப்படிங்கிறத ஆன்மீக சார்ந்த இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. வாங்க பார்க்கலாம். கோவில்களில் வழக்கமாக நாம் வேண்டுதல் நடக்குமா நடக்காதா என்று பார்க்க பூ போட்டு பார்ப்பது உண்டு. ஒரு பேப்பரில் சிவப்பு பூவும் மற்றொரு பேப்பரில் வெள்ளை பூவும் போட்டு மடித்து வைத்து கோவிலில் கொடுத்து நாம் பிரார்த்தித்து கொண்டு எடுத்து பார்ப்போம். நம்ம வேண்டியது பலிக்க வெள்ளை பூவும் நினைத்தது செய்யாதே என்பதை சொல்ல சிகப்பு பூவும் வந்து கடவுள் போல் அருள் கொடுக்கும். இது போன்ற ஒரு விஷயம்தான் இந்த ஒரு பூட்டு பரிகாரம். தீராத துன்பங்களும் தீரும், வேண்டிய வேண்டுதல்களும் நிறைவேறும், அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அதற்கு முதல்ல ஒரு புதிய பூட்டை ஒன்றை கடைகளில் வாங்கி கொள்ளுங்க. அது வந்து நீங்கள் பெரிய அளவில் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. சிறிய அளவு இருக்கக்கூடிய பூட்டையே நீங்கள் பரிகாரத்துக்கு வாங்கினா போதும். நீங்கள் பூட்டு வாங்கும் பொழுது அதை கடைக்காரர் கூட திறந்து பார்க்கக்கூடாது. பூட்டிய பூட்டாக அப்படியே தான் நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்துட்டு வரணும். எங்கிருந்து? கடையிலேருந்து வாங்கிட்டு வரணும். நீங்களும் பூட்டு சரியாக வேலை செய்கிறதா என்று பரிசோதிக்கக்கூடாது. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பூட்டு வாங்கும் பொழுதே சொன்ன விலைக்கு அப்படியே பேரம் பேசாமல் வாங்கி கொள்ளுங்க. 50 ரூபானா 50 ரூபா கொடுங்க, 100 ரூபானா 100 ரூபா கொடுங்க, 200 ரூபானா 200 ரூபா கொடுங்க. பேரம் மட்டும் தயவு செய்து இந்த பரிகாரத்துக்கு பேசக்கூடாது. பேரம் பேசாமல் சொன்ன விலைக்கு அப்படியே பூட்டை வந்து வாங்கி கொள்ளுங்க. வாங்கி வந்த அந்த புதிய பூட்டை இரவு உங்கள் தலைமாட்டில் வைத்து படுத்துக்கொள்ளுங்க. தலைமாட்டில் வைத்து படுத்துக்கொள்ளுங்க. காலையில் நன்கு குளித்து முடித்து விட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் பூட்டை வந்து வைத்திருங்க. முருகருக்கு பக்கத்தில் வைத்து விளக்கேற்றி சிறு வழிபாடு வந்து செய்திடுங்க. அதுக்கப்புறம் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு செல்லுங்க.
கோவிலுக்கு சென்று நீங்கள் வாங்கிய அந்த பூட்டை சாவியோடு அப்படியே வைத்துவிட்டு மனதாரம் இறைவனிடம் உங்கள் துன்பங்கள் தீர பிரார்த்தனை வந்து செய்து கொள்ளுங்க. அந்த முருகனிடம் பாரத்தை இறக்கிவிட்டு நம்பிக்கையோடு உங்கள் துன்பமெல்லாம் இன்றோடு முடிந்துவிடும், அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் என்ற திருப்தியோடு வீட்டுக்கு திரும்பி செல்லுங்க. கோவிலில் இருக்கக்கூடிய இந்த பூட்டை வரக்கூடிய பக்தர்கள் யாரேனும் திறந்து பார்க்க ஆசைப்படுவாங்க. எல்லாரும் அந்த பூட்டை திறந்து விட முடியாது. உங்கள் கர்ம பலனை தீர்ப்பதற்கென்று இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட யாராவது ஒருவர் அந்த பூட்டை நிச்சயமாக திறக்க முன் வருவாங்க. அப்படி அவர் நாளை நாள் அதை திறக்கும் பொழுது நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் நிச்சயமாக பலிக்கும் என்பது ஐதீகம். ஸோ இதுதான் வந்து பூட்டு பரிகாரம். உங்களால் பூட்டை திறந்து இருக்கக்கூடிய நற்பலன்கள் வந்து சேரும். அதாவது பூட்டை வந்து கோவிலில் வைத்து கோவிலில் யாராவது ஒருவர் திறக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு உங்களால் நற்பலன்கள் வந்து சேரும், புண்ணியங்கள் உங்களுக்கு பெருகும். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் இதுவரை உங்கள் வாழ்வில் பட்ட துன்பங்களை நீக்கி அதிர்ஷ்ட காட்ட உங்கள் பக்கம் வீச செய்யும். மாத்திரை போட்டவுடன் அது உள்ளுக்குள் சென்று வேலை செய்வதற்குள் நோய் தீர்ந்து விடுவதாக நாம் நம்புவது போலதான் இந்த பரிகாரமோ. நாளைய நாள் நம்பி செய்து பாருங்க. உங்களை துரத்தி கொண்டிருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறையாக சந்திப்பீங்க. ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பாருங்க. ஸோ இந்த பரிகாரம் வந்து நாளை நாள் நீங்கள் செய்கிறத வந்து யார்கிட்டேயும் சொல்லக்கூடாது. ஆக்சுவலி இன்றைக்கே நீங்கள் பூட்டு வாங்க கடைக்கு போகிறீங்களா, அப்பயும் யார்கிட்டையும் எதையும் சொல்லாமல் கடைக்கு நேராக போய் பூட்டை வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்த பூட்டை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்ததும் யார்கிட்டையும் காமிக்காதீங்க. அதை உங்கள் கூட இரவு தூங்கும் போது பயன்படுத்திட்டு காலையில் குளிச்சுட்டு அதை பூஜையில் வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்கிற வரைக்குமே எதையுமே யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. அதை கோவிலுக்கு எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமும் எதையும் சொல்லாதீங்க. கோவிலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் பூட்டெல்லாம் வைத்துட்டு பரிகாரம்லாம் செய்துட்டு வீடு திரும்பியதுக்கப்புறம் அப்படியே உங்கள் வேலையை கண்டினியூ பண்ணுங்கள். உங்களோட ப்ராப்ளம் சரியாகி அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் வரும்போது இந்த பரிகாரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு மற்றவங்க கிட்ட சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த பரிகாரம் நீங்கள் நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா உங்களுக்கு அளவு கடந்த பலன் வந்து கிடைக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஸோ இதை நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யுங்க, அதுதான் இதில் ரொம்ப முக்கியம். நாளை நாள் ஏன் இதை நான் செய்ய சொல்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனி உத்தரம் வந்து முழுசாக வந்து இருக்குது. ஆனி உத்தரத்தில் செவ்வாய்க்கிழமை சஷ்டி வந்திருக்கும் போது இதை நாம் செய்யறதுனால முருகனுடைய அருட்பார்வை நமக்கு உடனடியாக கிடைக்கும். அதனால தான் நாளை நாள் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தை உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்சதுக்கேற்ப ட்ரை பண்ணி பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை வந்து அவங்களுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க நீங்கள் என்னமோ வீடியோ அனுப்பிச்சுருக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்து இந்த தாள்களை வந்து தெரிஞ்சு அதிர்ஷ்டம் அவங்க பக்கம் வர இந்த பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் நம்ம சேனலில் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ வந்து போடப்படும். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.